மூன்றாவது முறையாக இன்னைக்கு வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வந்து முதல் முறையா பட்ஜெட் தாக்கல் இந்த 4 நாளுக்கு முன்னாடி வந்து நடந்திருக்கு. அந்த பட்ஜெட்ல முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கும் குழந்தைகளுக்கான திட்டங்கள் எண்ணற்ற திட்டங்களை வந்து நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்மளுக்காக வழங்கியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு கூட பல திட்டங்களை வந்து இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் அப்படின்ற கூட்டத்துக்கு போகவே இல்லை. அதை பற்றி நம்ம கேள்வி கேட்கும்போது என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து பட்ஜெட் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போகல அப்படின்னா எங்கள் பட்ஜெட் தாக்கலில் வந்து தமிழ்நாடுன்ற பேரு இல்லை அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாடுன்ற பேரை நீங்கள் வந்து ஒரு தடவை கூட சொல்லலை, அதனால எங்களுக்கு வந்து நான் வந்து போகலை அப்படின்னு சொல்றாரு. ஆனால் தமிழ்நாடுன்ற பேர் இல்லைன்றதுனால மட்டும் நம்மளுக்கு வந்து நிதி வராம இருக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அங்க கொடுத்துருக்க 48,00,512 கோடி ரூபாய் வந்து இப்ப பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. அந்த 48,00,512 கோடி ரூபாயும் எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக போகப்படுது. அதுவும் ஒவ்வொரு துறைகளுக்கும் இவ்வளோன்னு சொல்லி ஒதுக்கி இருக்கும் போது நம்ம மாநிலத்துல அந்த துறைகள் இல்லையா? நம்ம மாநிலத்தில் இருக்க அந்த துறைகளுக்கும் அமௌண்ட் கண்டிப்பா வரத்தான் செய்யும். அதை வச்சு நம்ம மக்களுக்கான தேவையான திட்டங்கள் வந்து கண்டிப்பா இங்கே நடக்கத்தான் போகுது. ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு, தமிழ்நாடுன்ற பேர் வரல பேர் வரலங்கிறாரு. இதே அவங்க யூபிஐ கூட்டணியோட இருந்தாங்க பாத்தீங்களா? அப்ப நிதியமைச்சர் யாரு? காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது நிதியமைச்சரா ப. சிதம்பரம் அவர்கள் இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா 2004 டு 2014 வரைக்கும் அவங்க இருந்தாங்க. 2004-5 தமிழ்நாடுன்ற பேரு வரவே இல்லை. அப்ப எங்க போனாரு சிஎம்? அப்பையும் இது கூட்டணியில தானே இருந்தாங்க. அப்ப பேரே வரல. 5-6லயும் வரல, 2006-7லயும் வரல. ஆனா 2007-8ல 54 கோடி. அப்ப தமிழ்நாடுன்ற பேரை 2 முறை தான் அந்த யூபிஐ அரசு இருக்கும் போது உருவாக்கி இருக்காங்க. அதே மாதிரி 2008-9லயும் ஒரே ஒரு முறை தான், ஒரே ஒரு முறை தமிழ்நாடுன்ற பேரை யூஸ் பண்ணி 300 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து நான் சொல்றது யூபிஐ அரசு, அதாவது நிதியமைச்சர் ப. சிதம்பரம் இருக்கும் போது 2004 டு 2014 அந்த 10 வருஷம் அவங்க ஆட்சியில நான் சொல்றது. அப்ப 2009 டு 10ல ஒரு தடவை கூட சொல்லல, 10-11ல ஒரே ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 200 கோடி ஒதுக்கியிருக்காங்க. 2013-14லயும் ஒரே ஒரு தடவை 7500 கோடி ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த 10 ஆண்டுகள்ல அவங்க கொடுத்த தமிழ்நாடுன்ற பேரை மொத்தத்துல 3 தடவை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 3 தடவைக்கு கொடுத்த அமௌண்ட் வந்து 8054 கோடி. அதாவது நிதியமைச்சரா அவங்க காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் போது. ஆனா 2014 to 24 வரைக்கும் நம்ம bjp ஆட்சி வந்த பிறகு 2014-15 2 தடவை வந்து தமிழ்நாடுன்ற பேரை நம்ம பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. அதனால நம்ம தமிழ்நாடுன்ற பேரு இருக்கும்போது அவங்க ஒதுக்கின அமௌண்ட் வந்து 129 கோடி. அதே மாதிரி 2015-16லயும் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 2021 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 21-22 ஒரு தடவை ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு தடவை நம்ம ஒதுக்குனதுக்கு அப்புறம் இப்ப 21-22 ஒரு தடவை தமிழகம்ன்ற பேர் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1,03,000 கோடி வந்து நம்மளுக்கு வந்து இங்க ஒதுக்கியிருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. தமிழகத்து மேல நம்ம பாரத பிரதமருக்கு எவ்வளவு பெரிய ஆசை, கனவு, தமிழகத்துக்கு எவ்வளவு செய்யணும்னு இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல கால் வைக்கவே முடியாது, நம்ம ஆட்சி அமைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. நம்ம இந்த அரசுக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி கூட இல்லாத இந்த தமிழகத்துக்காக பாரத பிரதமர் அவர்கள் 1,03,000 கோடி போன பட்ஜெட்ல, இந்த முடிஞ்ச பட்ஜெட்ல கொடுத்திருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்க ஆட்சியில வெறும் 8,054 கோடி தான் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம ஆட்சியில இந்த 10 ஆண்டுகள்ல 2014 to 24க்குள்ள 1,05,150 கோடி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தமிழகத்துக்கான வளர்ச்சிக்காக கொடுத்த நிதி தானே, இதை நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. அதான் சொல்றேன், நம்ம முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா 10 வருஷத்துல நம்மளுக்காக எவ்வளவு திட்டங்கள் வந்து நம்ம பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. அவர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்ற காரணம் ஒரே காரணம், தமிழகம்ன்ற நம்ம பேரு பட்ஜெட்ல இல்ல, தமிழகம் வஞ்சிக்கப்படுது அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா இது எப்படி இருக்குன்னு தெரியுமா? கல்யாணத்துக்கு போயிட்டு சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க அப்படி ஒரு டயலாக் கூட வருமே, அந்த மாதிரி அவர் பேசும்போது அவர் சொல்றது வந்து அப்படிதான் இருக்கு. நீங்க மக்கள் புரிஞ்சுக்கிறணும், நம்ம பேர் இருக்கு இல்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா நிறைய மாநிலங்களோட பேர்கள் இல்லை, அதுக்காண்டி அந்த மாநிலத்துக்கு தேவையான திட்டங்கள் போகாதான் என்ன? அதாவது நம்ம அரசை திசை திருப்பி உங்க மக்களாகிய உங்கள்கிட்ட வந்து கபட நாடகம் ஆடுறாங்க. சார் எனக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாங்க, நம்ம ஸ்டிக்கர் ஓட்டுற அரசாதான் கிட்டத்தட்ட இவங்க இருந்துட்டு வர்றாங்க. 40க்கு 40 ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மமதையில இருக்காங்களே தவிர்த்து இன்னைக்கு போய் பார்லிமெண்ட்ல ஏதாவது அவங்களால செய்ய முடியுதா? யோசிச்சு பாருங்க நீங்களேவும். இப்ப இந்த பட்ஜெட்ல வந்து முக்கியமா நான் முதலே சொன்னேன், பெண்கள் குழந்தைகளை மையப்படுத்தி இந்த சுதந்திர இந்தியாவுல 3 லட்சம் கோடி ரூபாய் சிறப்பு திட்டங்களை இன்னைக்கு இப்ப போட்ட பட்ஜெட்ல நம்ம நிதியமைச்சர் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு உண்மையிலேயே நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நம்ம பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா அமைப்பு சார் நிறுவனங்கள் அப்படின்ற ஒரு அமைப்பின் கீழ ஆர்கனைஸ்டு எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்லிட்டு இளைஞர்களை ஊக்குவிக்கின்றதுக்காகவே அவங்களுக்கு முதல் மாத சம்பளமா ஒரு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு கம்பெனியை வந்து ஒரு கம்பெனி வந்து இப்போ ஒரு உதாரணமா ஒரு 500 இளைஞர்களை வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த 500 பேருக்கு முதல் மாத சம்பளமா 5000 ரூபாய். 5000 ரூபாயை யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசு அந்த கம்பெனிக்கு கொடுத்துறாங்க. இதெல்லாம் இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கு தானே. இதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மக்களுக்கு நம்ம மத்திய அரசு என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும். இப்ப ஒரு இளைஞர்கள் வந்து வேலை இல்லை வேலைன்றாங்க. இப்ப இந்த அரசு வந்து இன்னைக்கோட 3 வருஷம் ஆக போகுது. நம்ம திமுக ஆட்சிக்கு வந்து எத்தனை வேலை வாய்ப்பு முகாம்களை உருவாக்கி இருக்காங்க, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுல காலேஜ் முடிச்சுட்டு பிஎஸ்சி முடிச்சுட்டேன், எம்எஸ்சி முடிச்சுட்டேன்னு டபுள் டிகிரி 3 டிகிரிலாம் வச்சுட்டு எத்தனை பசங்க வேலை இல்லாம இருக்காங்க. அப்ப அவங்களுக்குலாம் இளைஞர்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழே எத்தனை நிதி நீங்க ஒதுக்கி இருக்கீங்க மாநிலத்தில இருந்து சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம அரசு வந்து அங்க இருந்து இங்க யோசிக்கிறாங்க, இளைஞர்களுக்காக நம்ம வேலை வாய்ப்பை உருவாக்கணும், மாநிலம் விட்டு மாநிலம் வந்து இளைஞர்கள் வந்து குடிபெயர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம வேலை வாய்ப்பை வந்து மேக்சிமம் ஒரு கம்பெனிக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா 1 லட்சம் ரூபாய் வரைய சம்பளம் வாங்கலாம். அந்த 1 லட்சம் ரூபாயை கூட 5 தவணையா அந்த கம்பெனிக்கு நம்ம மத்திய அரசு கொடுக்க போறாங்க. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்? இப்ப போட்ட இந்த இதுல வந்து இந்த இதெல்லாம் இருக்கு பட்ஜெட்ல. இப்ப அடுத்த 5 வருஷத்துல அந்த நான் சொன்ன ஒரே 1 கோடி இளைஞர்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழே கண்டிப்பா வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா நான் ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட்ன்ற முறையில நான் சொல்றேன், இன்னைக்கு கிட்டத்தட்ட எங்க ஊருக்கு மட்டும் ஒரு 18 19 வீடுகள் வந்திருக்கு நம்ம பிரதமர் மோடியோட ஆவாஸ் பிளஸ் யோஜனா திட்டத்தின் கீழே. அது மாதிரி ஒவ்வொரு குக்கிராமங்களுக்கும் ஓட்டு வீடு, மண் வீடு, குடிசை வீடுல இன்னும் நிறைய இருக்காங்க. அப்ப அவங்களெல்லாம் மேம்படுத்தணும். அங்க இருந்துட்டு இங்க ஒரு தாய் உள்ளத்தோட அவர் வந்து யோசிக்கிறாரு நம்ம பாரத பிரதமர் அவர்கள். அதன் கீழே இன்றைக்கு போன பட்ஜெட்டை விட இந்த பட்ஜெட்ல 3 கோடி வீடுகள் கிராமப்புறத்துக்கு மட்டுமே கட்டித்தராங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. நீங்களாம் கிராமத்துல இருந்து தான் வந்திருக்கீங்க. உங்க பக்கத்து வீட்டுல எல்லாருக்குமே வீடுன்றது வந்து ஒரு பெரிய கனவாவே இருக்கு. அந்த வீட்டுக்காக இன்றைக்கு கிராமப்புறங்களுக்கு 3 கோடி வீடுகள் வீடு கட்டும் திட்டத்தின் கீழே இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. நகர பகுதிகளுக்கு 1 கோடி வீடுகள் கொடுத்திருக்காங்க. 1 கோடி வீடுகள். இன்னைக்கு நீங்க வீடு கட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கவர்மெண்டே வந்து லோன் மூலியமாகவும் அந்த பிஎம்ஐ வீடு திட்டத்தின் மூலியமாகவும் கிராமப்புறத்துல பிஎல்எஃப்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அந்த இது மூலியமாகவும் உங்களுக்கு கடன்கள் வந்து கொடுத்து 10 லட்சம் வரைக்கும் நீங்க வந்து வீடு வாங்கி வீடு கட்டிக்கலாம். ஏன் உங்களோட வாழ்வாதாரம், நம்ம மனுஷனுக்கு மொத்தம் 3 3 தான், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் வேண்டும். அதனாலதான் உங்க தாய்மை உள்ளத்தோட நம்ம பாரத பிரதமர்கள் 10 வருஷங்களா செய்யற திட்டங்கள் எண்ணற்ற அளவு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் மகளிருக்கு குறிப்பாக டாய்லெட் அதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வீட்டுல ஆரம்பிச்சு உங்க பெண்களுக்கான ஜன்தன் வங்கி கணக்குல இருந்து சிலிண்டர்ல இருந்து எவ்வளவோ திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்து இன்னும் மெருகேத்துறாங்க. இன்னும் நம்ம 2045க்குள்ள நம்ம வந்து ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமா இருக்கணும் அப்படின்ற உயர்ந்த எண்ணத்தோடையே இந்த ஒரு திட்டங்கள் கனவுகள் எல்லாம் அவர் மெய்ப்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்புக்காக ஒரு 11,11,01,111 கோடி வந்து சாலைகள், துறைமுகங்கள், போக்குவரத்து எல்லாத்தையும் உருவாக்குறதுக்காக இந்த பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. நம்ம சோலார் திட்டம்னு சொல்லிட்டு நம்ம பாரத பிரதமர் அவர்கள் இப்ப ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே நம்மளுக்கு வந்து சோலார்ல வந்து நம்ம எல்லாருமே அதை வந்து யூஸ் பண்ணணும், கரண்டை வந்து கம்மியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன்ல வந்து அப்ளிகேஷன் வந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சோலார் அப்ளிகேஷன் மட்டுமே 1.28 லட்சம் கோடி அப்ளிகேஷன் வந்திருக்கு. அப்ப வந்து அந்த திட்டத்தை எல்லாரும் ஏத்துக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இதை எப்படி வந்து மாநில அரசுகள் வந்து தடுக்க முடியும்? நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ண போறீங்க, உங்களுக்கு அந்த திட்டத்துல இருந்து நீங்க பயன்பெற போறீங்க. அதே மாதிரிதான் ஆனா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன செய்யறாரு கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இப்ப வரைக்கும் நம்ம சோலாருன்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போயிட்டோம். ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் இப்ப 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்காரு. இது மட்டும்தான் அவர் சாதனைன்னே சொல்ல முடியுமே தவிர்த்து நம்மள மாதிரி அவருக்கு சிந்திக்க முடியாது. நம்ம பாரத பிரதமர் அவர்கள் மாதிரி அவங்களால சிந்திக்கவே கண்டிப்பா முடியாது. அதே மாதிரி முத்ரா கடன் ஆகட்டும், முத்ரா கடன்ல முத்ரா கடன் பயன்பாடுலேயே தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. அதுல நம்ம தமிழகத்துக்கு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு குழுவுக்கு வந்து உச்சக்கட்ட வரம்புன்னு சொல்லி ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதை இன்னைக்கு நம்மளோட பட்ஜெட்ல வந்து நம்ம நிதியமைச்சர் அவர்கள் இன்னைக்கு 20 லட்சம் ரூபாயா ஆரம்பிச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய திட்டம் மகளிருக்கு. இன்னைக்கு 20 லட்சம் ரூபாய்ன்றது கிட்டத்தட்ட ஒரு குழுவுல வந்து நீங்க 12ல இருந்து 15 மகளிர் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் இது வந்து பெரிய வரப்பிரசாதம். நீங்க வாங்கி நீங்க கட்டியிருக்கும் போது அதை வந்து ஒரு கடன் இல்லாம வெறும் 0.50% வட்டியோட மட்டுமே நீங்க கட்டும் போது உங்களுக்கு வந்து உங்களோட குடும்பம் வந்து நல்லா மென்மேலும் உயர்ந்து வரும். நீங்க வெளியில இருந்து வர்ற கடன்களை வந்து வாங்குறத தவிர்ப்பீங்க. அப்படிங்கும் போது உங்க குடும்பத்துல இருந்து உங்க குடும்ப வருமானம் வந்து பெருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கிட்டத்தட்ட 10 லட்சம் இருந்ததை இன்னைக்கு ஒரு குழுவுக்கு 20 லட்சம் ஆயிருக்காங்க. ஒரு கிராமத்துல எடுத்துட்டீங்கன்னா 15ல இருந்து 20 குழு இருக்கும் அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த திட்டம் வந்து உண்மையிலே பெரிய பயனடையும். இதெல்லாம் மகளிர் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்படின்னா மட்டும்தான் நீங்க வாங்க முடியும். அது மாதிரி பாத்தீங்கன்னா புற்றுநோயாளிகளுக்கு இந்த பட்ஜெட்ல ஒரு பெரிய இது கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு புற்றுநோயாளிகள் ஒரு மாதத்திற்கு மாத்திரை மட்டும் வாங்கணும்னா கிட்டத்தட்ட 30,000ல இருந்து 50,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க ஒரு புற்றுநோயாளி.
இன்னைக்கு பேஷண்ட் வந்து. ஆனா அவங்களுக்கு இன்னைக்கு 3 மருந்துகளுக்கு வரி விதி விலக்கு கொடுத்துருக்காங்க நம்ம மத்திய நிதியமைச்சர் அவர்கள். இது எவ்வளவு பெரிய விஷயங்க இன்னைக்கு. ஆனா நல்லதெல்லாம் பேசவே மாட்டாங்க. நம்ம என்ன அது அவங்களுக்கு என்ன தேவையில்லையோ அதையே தான் சும்மா பேசிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் இன்னைக்கு உயிர்காக்கும் மருந்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பட்ஜெட்ல கிட்டத்தட்ட இன்னைக்கு 3 மருந்துகளுக்கு வரி விதி விலக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா 25 கனிமங்கள் மீதான நம்ம பழையபடி பழைய வரகரிசியிலிருந்து எல்லாத்தையும் சாப்பிடுறதுக்காக நிறைய வேளாண்மை துறைக்காக நிறைய ஒதுக்கியிருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு வேளாண்மை துறைக்கு 1.55 ஆயிரம் கோடி வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. கல்விக்கு வந்து 1.25 ஆயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவ்வளோ ஒரு இது வந்து ஒதுக்கியிருக்காங்க. மகளிர் நலன், நான் அப்பயே சொன்ன மாதிரி தான் மகளிர் நலனுக்கு 3 லட்சம் கோடி. அதுலயும் மகளிர் நலன்ல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் முக்கியமா வந்து அவங்களோட இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. நம்மளோட பாதுகாப்புக்காக 4,54,000 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. நம்ம உள்துறைகளுக்கு 1.50 ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இன்னைக்கு ஊரக வளர்ச்சித்துறைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 2.65 ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. தகவல் தொழில்நுட்பத்துக்கு மட்டும் இன்னைக்கு 1.16 ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இன்னைக்கு சுகாதாரம் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு. நம்ம எல்லாருமே சுகாதாரத்தோட நம்ம இன்னைக்கு வாழணும் அப்படின்றதுல வந்து நம்மளுக்கு எல்லாருமே வந்து ஒரு சிந்தனையோட இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து 86,287 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து இந்த பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. மின்சாரம் சம்பந்தமான துறைக்கு 68,788 கோடி இன்னைக்கு ஒதுக்கியிருக்காங்க. இவ்வளோ பட்ஜெட்லையும் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நாம சொன்ன மொத்தம் 4000, நம்ம சொன்ன மொத்தம் 1,48,00,512 கோடிகள். ஆனா இந்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட் வந்து நான் ஏத்துக்கிற முடியாது, தமிழகம்ன்ற பேரு வரல, அதனால நான் ஏத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிதி ஆயோக் என்ற கூட்டத்துல, நிதி ஆயோக் கூட்டம்னா என்னன்றது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனா நிதி ஆயோக் கூட்டம்ன்றது எல்லா மாநில முதல்வர்களும் சந்திச்சு இந்த பட்ஜெட் சம்பந்தமான விவாதங்கள் பண்ணி இவங்களுக்கு தேவையான ஃபண்டை வாங்கிட்டு வர்றதுக்காக தான் முதலமைச்சரை பாரத பிரதமர் அவர்கள் தலைமையில அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் போகவே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா 22 இப்ப 2022 நடந்தப்பையும் சிஎம் வந்து போகவே இல்லை. 2023க்குமே சிஎம் அவர்கள் போகல. இப்ப 24 கூட்டத்துக்கு தமிழகம்ன்ற பேர் வரலன்னு ஒரு சப்ப காரணம் கட்டி இப்பயும் போகல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பட்ஜெட் நம்மளை பொறுத்தளவை நம்மளுக்கு பாதுகாப்பு, நம்மளோட வளர்ச்சிக்கான பட்ஜெட் மட்டும்தான் அப்படின்றத கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட